அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த பதிவை வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் நுணுக்கமாக வந்து செயல்படுத்தணும் செயல்படுத்தணும்னு வேலை செஞ்சிடும். அப்போ நமக்கு லாபம் லாப லாபம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பதினோராம் இடம். நம்மளுடைய லாபஸ்தான ஓரை எது? லாபஸ்தான ஓரை, நம்மளுடைய லாபஸ்தான ஓரை எது? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ லாபஸ்தான ஓரை என்பது நீங்கள் இந்த ஸ்திரலக்கணத்திற்கு, சரலக்கணத்திற்கு, உபயலக்கணத்திற்கு அப்படிங்கிற எந்த கணக்குமே பார்க்க வேண்டாம். இப்போ நம்மளுடைய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நம்முடைய லக்கணத்திலிருந்து பதினோராம் இடம். நம்ம லக்கணத்திலிருந்து பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அதற்குண்டான கிரகம் நம்மளுடைய லக்கணத்திலிருந்து பதினோராம் இடத்திற்குரிய கிரகம், பாவம் இல்லை கிரகம். இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார், ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பதினோராம் இடம் வந்து சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவான் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ஓரைதான் உங்களுடைய லாபஸ்தான ஓரை. இதை எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா மனசில் வச்சுக்கிட்டு அந்த ஓரை வந்து ஒரு நாளில் மூணு தடவை கண்டிப்பாக வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது வந்து வரும். அதை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நம்மளுடைய காரிய வெற்றி வந்து கண்டிப்பாக உண்டு, நமக்கு ஒரு லாபம் உண்டு. அப்போ இதில் ஏதாவது சூத்திரங்கள் இருக்குது, சூத்திரம்லாம் இல்லை, கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும். உங்களுடைய லக்கணத்திற்கு பதினொன்றுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம்தான் உங்களுடைய லாபஸ்தான ஓரை. அப்போ அந்த லாபஸ்தான ஓரைக்குண்டான கிழமையும் நீங்கள் பயன்படுத்தலாம், அந்த கிழமையில் அந்த ஓரையையும் பயன்படுத்தலாம். இப்போ வந்து என்ன சொல்றேன்னா, ஒருத்தருக்கு வந்து லாபஸ்தா லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவான் இப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு வைங்க.
அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் கார்த்திகை. அப்போ நாம் சூரிய ஓரையையும் பயன்படுத்தலாம், ஞாயிற்றுக்கிழமையையும் பயன்படுத்தலாம். இதுதான் நம்மளுடைய லாபஸ்தான ஓரை. ஓகேவா? இதற்கு நம்ம வந்து என்ன சொன்னோன்னா என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுடைய க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த ஜாதக கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதி எங்கே உட்காந்துருக்கார், அந்த லாபஸ்தானாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரம் தான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி ஓரை. அந்த கிழமையையும் பயன்படுத்தலாம், அல்லது அந்த ஓரையும் பயன்படுத்தலாம். இதில் நவகிரகங்களில் இன்னொரு பிரச்சனை வந்து இதில் தலையெடுக்கும். சரியா, நம்மளுடைய லாபஸ்தானாதிபதி வந்து என்ன செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து உட்காந்துட்டா அதுக்கடுத்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? ராகுவோடைய நட்சத்திரம். அப்போ ராகுவுக்கு எங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஓரை இருக்குது, எந்த கிழமையை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டவுட் வரும்ல. அப்போ என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா பதினோராம் பாவத்திற்கு ரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா, பதினோராம் பாவத்திற்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவத்திற்குண்டான கிழமை என்னவோ அந்த ஓரை தான் உங்களுக்கு என்னது லாபஸ்தானத்திற்குண்டான லாபஸ்தான ஓரை. ஓகேவா? லாபஸ்தான ஓரை. சரி, ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒருத்தர் புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டாங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்னது? கேதுவுடைய நட்சத்திரம். அசுபதி மகம் மூலம் வந்துடும். அப்போ இவர்களுக்கு ஓரை கட்டத்தில் இடம் இல்லை. அப்போ ஓரை கட்டத்தில் வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு ரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா? பதினோராம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய பன்னிரெண்டாம் இடம். அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்குண்டான கிழமை என்னவோ அந்த கிழமைக்குண்டான ஓரை தான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி ஓரை. இதை நீங்கள் பயன்படுத்தும் போதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஜோதிடத்தில் இருக்கின்ற நுணுக்கங்கள். அப்போ நம்ம என்ன என்ன செய்யணும்னா எப்பயுமே ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ஒரு லாபஸ்தான ஓரை அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன சொன்னால் எது என்பதை அந்த ஓரையில் லாபஸ்தான ஓரை என்று சொல்லக்கூடிய இதை நாம் எந்த காரியத்திற்கும் பயன்படுத்தலாம். வெற்றிக்கு வந்து பயன்படலாம். பதினோ பதினோராம் இடம் என்பது பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், நம்முடைய காரிய வெற்றி ஸ்தானம். இந்த ஸ்தானத்திற்கு எந்த காரியத்திற்கு போனாலும் அந்த ஓரையை நாம் பயன்படுத்தும் போது நாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெற்றியை பெறுவோம். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இந்த ஓரையை பயன்படுத்துகிற இந்த இந்த ப லாபஸ்தானாதிபதி ஓரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதை பயன்படுத்துகிறோம்னா இதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கும் இல்லையா? அப்போ ஆக்டிவேஷன் பண்ணுவதற்குண்டான வழி என்பது என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே மந்திரம் இல்லாமல் ஒரு காரியம் இல்லவே இல்லை. மந்திரம் இல்லைன்னா ஒரு காரியம் கிடையாது. அப்போ மந்திரம் இல்லாத ஒரு இதை வந்து நம்ம வந்து ஓரையை மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து ச மந்திரம் என்று சொல்லக்கூடியது நீங்கள் ஒன்று பயன்படுத்தியே ஆகணும். அப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து என்ன சார், என்ன மந்திரம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நான் ஒரு சின்ன அழகான மந்திரம் சொல்கிறேன். குபேரன் வந்து என்ன சொல்கிறான்னா, மகாலட்சுமியை வசியம் பண்ணுவதற்கு பயன்படுத்திய மந்திரத்தை சொல்கிறேன். இதெல்லாம் நான் பிரயோகப்படுத்தி பார்த்து பெரிய வெற்றிகளை வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டவன். பெரிய வெற்றிகளெல்லாம் நான் வந்து என்ன சொல்றேன், பணம், பொருளாதாரம், வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எப்படி ஜெயிக்கிறது. நான்லாம் தனி மனிதன், எனக்கு வந்து எந்த கூட்டுமே கிடையாது. எந்த மனிதனுமே வந்து எந்த அஸ்ட்ராலஜருமே எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது. காரணம் வந்து என்ன சார், எனக்கு ஒத்து வராது. அப்போ என்ன செய்யணும்னா, அந்த மந்திரத்தை சொல்கிறேன், மெதுவாக சொல்கிறேன், ரெண்டு தடவை சொல்கிறேன். ஓம் சீம் கிரீம் க்ளீம், ஓம் சீம் கிரீம் க்ளீம் கமலதாரிணி கமலதாரிணி ஹேமமாலினி ஸ்வாஹா. இதுதான் குபேரன் மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு பயன்படுத்திய மந்திரம். ஓம் சீம் கிரீம் க்ளீம் கமலதாரிணி ஹேமமாலினி ஸ்வாஹா. ஓம் சீம் கிரீம் க்ளீம் கமலதாரிணி ஹேமமாலினி ஸ்வாகா. இதை நல்லா குறித்து வச்சுக்கணுங்க. ஒரு குருவின் வாயால் சொல்ல கேட்டு நான் மனப்பூர்வமாக கொடுக்கேன். என்னதுக்கு சொல்கிறேன்னா, நான் மனப்பூர்வமாக எனக்கு ட்ராயர் நிறைய பணம் வந்துருச்சு. ட்ராயர் நிறையன்னு இன்றைக்கி தேவையான பணம் வந்துருச்சு. அப்போ தேவையான பணம் வரும்போது என்ன சார், நாளைக்கு வந்து என்ன சார் நீங்கள் வந்து வந்து என்ன சார் யார் வருவான்னு பார்த்துட்டு இருக்கணும். இன்றைக்கி தேவையான பணம் வந்துருச்சு. மதுரையிலேருந்து வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்போ வந்து என்ன சொன்னான், அந்த தேவையான வரும்போது நம்ம வந்து திருப்திப்பட்டுட்டோம். நம்ம திருப்திப்படும் போது நம்மளுடைய கிளையண்ட்டு நம்மளுடைய கிளையண்ட்டுகளுக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு நிறைந்த அமாவாசை, அமாவாசையின் கடைசி ஆறு நாளிகைகளில் வந்து என்ன சொல்றாங்க, என்ன காரியம் செஞ்சாலும் பலிக்கும். அமாவாசையின் முதல் ஆறு நாளிகையும் அமாவாசையின் கடைசி ஆறு நாளிகையும் ஒரு சிறந்த அற்புதமான காலம். இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, மானசீகமாக என்னை யார் நீங்கள் குருவாக ஏற்றிருக்கிறீர்களோ, என்னை வந்து யார் வந்து என்ன சொல்றான்னா வந்து நித்தமும் வந்து நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் நீங்கள் நினைத்து சொல்ல சொல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னை போல் நீங்கள் அறிவாளியாகவும், என்னை போல் தனதானிய சம்பத்து உள்ளவனாகவும், என்னை போல் வந்து ஒரு வெற்றியாளனாகவும் நீங்கள் வருவீர்கள். இது நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். என்ன காரணம்னா, என்னை நம்பினவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அப்போ ஓம் சீம் கிரீம் க்ளீம் கமலதாரிணி ஹேமமாலினி ஸ்வாஹா, இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா சொல்லிக்கிட்டு சொல்லணும். எப்பயுமே வந்து என்ன சொன்னால் சொ சொல்லணும். இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சாதாரண உட்காந்துருக்கும் போதும் சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம். இதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. ஓம் சீம் கிரீம் க்ளீம் கமலதாரிணி ஹேமமாலினி ஸ்வாஹா அப்படிங்கிறத சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த லாபஸ்தானாதிபதி ஓரையை தயவு செய்து பயன்படுத்துங்கள். லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம்தான் லாபஸ்தானாதிபதி. லா லாபஸ்தான லாபஸ்தான தா லாபஸ்தானத்தின் தன ஹோரை, லாபஸ்தான தனஹோரை, லாபஸ்தான தனஹோரை. இதை எப்பயுமே நம்ம கண்ணில் படுறாப்புல குறித்து வச்சுக்கிடணும். இப்போ என்னுடைய லாபஸ்தான லாபஸ்தான என்னுடைய லாபஸ்தான தனஹோரை அப்படிங்கிறது குரு ஓரை, குரு ஓரை. அப்போ அந்த குரு ஓரை அப்படின்னு சொல்லி வரும்போது இன்னைக்கு குரு வீட்டில் சந்திரன், இன்னைக்கு குரு வீட்டில் சந்திரன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக ஒரு லாபமான நிகழ்வு நடந்தது, ஹாப்பி, அவ்வளோதான். இதை நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டு கண்டிப்பாக நீங்களும் என்னை போல் நல்லா இருக்கணும், என்னை போல் லக்ஸுரி லக்ஸுரிஸாக இருக்கணும், என்னை போல் நீங்கள் நல்லா வாழணும், அறிவு நிறையா வரணும் அப்படின்னு வாழ்த்துக்கள் கூறி இந்த அமாவாசை இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி வேறு. இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி தானே, இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி அப்படின்னு கூட காலைல அனுமன் கோயிலுக்கு போனேன். ஏதோ பிரசாதமெல்லாம் நல்லா கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி வந்தேன். ஏதோ ஒரு மன திருப்தி. இன்றைக்கி இந்த மந்திரத்தை வந்து நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னால், எங்கள் அப்பா அம்மாவும் மார்கழி மாதத்தில் இறந்தவர்கள். எங்கள் அப்பா அம்மாவும், எங்கள் அப்பா முதல்ல இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறந்து ரொம்ப நாளாச்சு, என்ன கல்யாணத்தெல்லாம் பார்க்கல. எங்கள் அம்மா வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி அஞ்சாந்தேதி தான் இறந்தாங்க. மார்கழி மாதம் தசமி திதி அசுவதி நட்சத்திரத்தில் இறந்தாங்க. அப்போ இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் காலையில் வந்து திதி கொடுத்துட்டு நல்லா திருப்தியாக எல்லாருக்கும் தர்மம் பண்ணிவிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து இன்னும் அமாவாசை முடிய போகுது. இந்த காலத்தில் நான் இதை பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்து வந்துச்சு. எங்கள் அம்மா அப்பா நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னை அதாவது மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர் தான் சிறந்தவர்கள் என்று கூறி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி எல்லாரும் நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி நல்லா இதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுவீர்கள் என்று உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.